ஹலோ ஃப்ரெண்ட், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மகாநதி அப்படிங்கிற serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி மகாநதி அப்படிங்கிற serial வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எப்போவுமே வந்து serial ஃபோட்டோவே நம்ம போடுறோம். இந்த மாதிரி பார்க்குக்கு போயிருந்தேன், அதை பார்த்துட்டு அப்படியே வந்து சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குது, இப்படி போடுறது வந்து பிடிச்சிருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி விஜய் வந்து பயங்கரமாக கற்று கற்றுன்னு கத்துறாரு. என் பொண்டாட்டி நான் பார்க்கணும் பேசணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து விடவே மாட்டேங்கிறாங்க. எல்லோரும் கற்று கற்று கத்துறாங்க, நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிவினை வந்து சொல்கிறாரு, ஓஹோ நீ பிளான் பண்ணி தான் எல்லாம் பண்ணியிருக்கியா, வேணும்னு தான் நீ காவேரி வந்து பார்த்தீங்கன்னா நீ எப்படியும் எங்கள் வாழ்க்கையை கெடுக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்க. நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன், ஐயோ யமுனா கிட்ட போய் இப்படி சொல்லிட்டோமே அப்படி சொல்லி. ஆனால் நீங்கள் சொன்ன உடனே தான் எனக்கு தெரியுது, கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன், நான் ஏதோ கோபத்தில் சொல்லிட்டேன், ஆனால் நீங்கள் சொன்னப்பறம் தான் தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குமரன் யாருமே ஏன் பொண்டாட்டியை நான் பார்க்குவேன் அப்படி சொல்கிறாரு. அப்புறம் அவங்க அம்மா யாரும் காவேரி வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே வந்து காவேரி கதறி கற்று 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 அங்கே உள்ளே இருந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே வந்து அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ச யாருமே வந்து பார்க்க விட மாட்டாங்க. சரி மனசாட்சின்னு ஒன்று இருக்கா, உன்னை எப்படி நான் பொண்டாட்டி தாங்கு தாங்கு தாங்கினேன், உனக்கு மனசாட்சி இருக்கா, ஏன் இப்படிலாம் பேசுகிறேன்னு கத்துறாரு. ஆனால் எந்த பதிலும் சொல்லவே இல்லை. காவேரி வெளியிலையும் வரல. அப்புறம் அழுதுகிட்டே போயிடுறேன். அந்த சமயம் வெண்ணிலா வந்து பார்த்த நர்ஸு ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தாங்க. டக்குன்னு ஓடி இங்கே வந்துடுறாங்க. இங்கே வந்து விஜய் விஜய்னு கையை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் விஜய் கூட சண்டை போடுறதை பார்த்துட்டு உடனே பார்த்தியா இவனுக்கு வந்து ரெண்டு பொண்டாட்டி கூட ஆசை, இவனுக்கு வந்து காவேரி கூடயும் வரணும், அதே சமயம் பழைய பொண்டாட்டி வீட்டில் கொண்டு வச்சுக்கணும், இப்படி ரெண்டு பேர் கூடயும் வாழணும் இவனுக்கு ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் தெரிஞ்சால் பேசுங்க அப்படின்னு சொல்லி கற்று கற்று கத்துறாரு. அப்புறம் காவேரி அழுதுகிட்டே அப்படியே அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. காவேரி வரமாட்டால, வரவே வேண்டாம், எல்லாரும் சந்தோஷமாக இருங்க, நல்லா இருங்க, எல்லாருமா சேர்ந்து காவேரி கிட்ட பிரிச்சுட்டிங்களே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. நேராக அங்கே போகிறோன்னே ராகினி வந்து சொல்கிறாங்க, அவங்க கூட எப்படிலாம் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்க அவளை, பாவம், ஆனால் காவேரி கொஞ்சம் கூட நன்றியே இல்லாமல் போயிட்டா பாருங்க அப்படின்னு சொல்கிறா. நீ பேசாத, வாயை மூடிட்டு போ அப்படின்னு சொல்லி பாட்டி விஜய் அவங்கள எல்லாருமே திட்டிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்ய தெரியாமல் இடத்த விட்டு அவங்க ராகினி வந்து போயிடுறாங்க. அந்த சமயம் என்ன ஆச்சு அப்படின்னா வெண்ணிலா மறுபடியும் ரூமுக்குள்ளே இருந்தவங்க ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்த உடனே விஜய் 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 சொல்லி கையை பிடிச்சிட்றாங்க. கையை பிடிச்ச உடனே விஜய்க்கு வந்து கோவம் வந்துடுது. வா வாயை மூடு வெண்ணிலா, நான் உன்னோட விஜய் கிடையாது, இப்போ நான் மாறிட்டேன், நான் இப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு காவேரின்னு பொண்டாட்டி இருக்கா, உன்னோட விஜய் நான் கிடையாது அப்படின்னு சொல்லி பெருசாக கத்துறாங்க. இதை பார்த்துட்டு அப்படி திகச்சு போயிருக்காங்க. அந்த சமயம் நர்ஸு வந்து கூட்டிகிட்டு போகல உள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நர்ஸு அங்கேருந்து வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு நேராக ரூமுக்குள்ளே போய் வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே விஜய் வந்து கதறி அழுறாரு. நானும் எவ்வளவோ காவேரி கண்டிப்பாக என்னை தேடி வந்துடுவா அப்படின்னு எதிர்பார்க்குறேன், ஆனால் உங்கள் ஃபேமிலி எல்லோரும் பார்த்தீங்களா தாத்தா எப்படி சண்டை போடுறாங்களே, நானே எவ்வளவோ கற்று கற்று கத்துறேன், என்னை யாருமே என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அங்கேருந்து காவேரி என்னால் பார்க்கவும் முடியல, பேசவும் முடியல, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அழுறாங்க. சரி எல்லாமே சரியாக, இப்போ நான் என்ன பண்ணுறது எனக்கு தெரியலையே சொல்லி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. சரி எல்லாமே சரியாகுண்டா, நீ கவலைப்படாத அப்படி சொல்கிறாங்க. என்னத்தை தாத்தா சரியாகும், நானும் இவ்வளோ கற்று கத்துறேனே, அவளுக்கு கொஞ்சமாவது மனச்சாட்சின்னு ஒன்று இருக்கா, இவ்வளோ கற்று கத்துறேனே கொஞ்சமாக வெளியில் வரலை, வெளியிலே வரல அவள் குடும்பத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா விட மாட்டாங்க. அவளாவது வரலாமா இல்லையா, அவளும் வெளியில் வரல, அவளும் உள்ளே வந்து இருக்கா தாத்தா அப்படின்னு சொல்லி கவிதை அழுறாங்க. சரி எல்லாம் சரியாகும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இதோட முடிச்சிடுறாங்க. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவியை எடுத்துகிட்டு நேராக வந்து வராங்க. இந்த வாரம் ஃபுல்லாக இதே வந்து ஓட்டிட்டாங்க சொல்லலாம். சாவி நேராக வந்து காவேரி பற்றி சொன்னேன்ல, காவேரி என்னை தேடி வந்துடுவாங்க, வந்துட்டாங்கன்னு சொல்லி நான் வந்து சாவியை உங்ககிட்ட கொடுக்கறதுக்காக வந்தேன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து விஜய் வந்து அதிர்ச்சி ஆயிடுறாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாவியை கொடுத்துட்டு நேராக வந்து ஊருக்கு போயிடுறாங்க.
ராணி.
இதுக்கப்புறம் காவேரி விஜய் நிரந்தரமாக பிரிஞ்சிடுறாங்க. இதுக்கப்புறம் மறுபடியும் எப்படி சேர போகிறாங்க அப்படின்னு தெரியலை. இவர் வந்து வெண்ணிலாவை கொண்டு ஆஸ்பத்திரியிலே விட மாட்டார். அதனால் வீட்டில் குடும்பத்தில் உள்ள யாருக்குமே வந்து பிடிக்கல. இவங்க வந்து வெண்ணிலாவை வந்து கொண்டு விடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுபடி விஜய் செஞ்சால் தான் வந்து மறுபடியும் விட போகிறாங்க. இதுக்கப்புறம் எப்படி அவர் நிரூபிக்க போகிறாரு, காவேரி மேலே உள்ள பாசத்தை எப்படி நிரூபிக்க போகிறாரு அப்படி தெரியல, பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் ஃபுல்லாக இதையே வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. லாங் வீடியோ நிறைய போட்டிருக்கேன், பார்த்து ஆதரவு கொடுங்க. Thank you.